Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நாம ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள்கள் பார்க்க போறோம். இப்ப பாருங்க, இப்ப அகர வரிசைப்படி நான் எழுதியிருக்கேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அ ஆ இ ஈ வரிசைப்படி எழுதியிருக்கேன். பாருங்க, இப்ப அ அப்படிங்கிற எழுத்துக்கு இதுல எவ்வளவு பொருள் இருக்கு பாருங்க. அழகு, சிவன், திருமால், நான்முகன், எட்டு, சுட்டு. சுட்டுனாக்க அது அங்கே அப்படின்னு சுட்டி சொல்றோம் இல்லையா, அப்படியே அவ்வழியே அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, அதுதான் சுட்டு. அடுத்து பாருங்க, ஆ அப்படிங்கிறதுக்கு துன்பம், இரக்கம், வியப்பு, சொல், பசு, வினா, மறுப்பு. அடுத்து ஈ என்னும் சொல்லுக்கு எழுத்திற்கு அண்மை சுட்டு. அண்மை சுட்டுனாக்க இது, இவன், இங்கே. அண்மைனா நம்ம பக்கத்துல இருக்கிறத சுட்டி காட்டுறது, அதுதான் அண்மை சுட்டு. இது, இவன், இங்கே, இவ அப்படின்னு சொல்றது, இப்படியே அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, அதுதான் அண்மை சுட்டு. அடுத்து ஈ என்னும் எழுத்தோடைய பொருள் அம்பு, அழிவு, இந்திரவில், குகை, தாமரை, திருமகள், தேனி, நரி, பாம்பு, கொடு. இது எல்லாமே ஈ. அதான் ஈனா ஈதல் அப்படின்னா கொடுக்கிறது தானே, அப்படி ஞாபகம் வச்சுங்க. நல்லா ஒவ்வொன்றும் க்ளூவேர்டு வச்சு படிச்சீங்க. அடுத்து பாருமா, ஊ. ஊ என்னும் எழுத்துக்கு சிவபிரான், நான்முகன், உமையவள். இது எல்லாமே சாமியோட பேர் தான். சிவபிரான், நான்முகன், உமையவள். அடுத்து ஊ உணவு, இறைச்சி, திங்கள், சிவன், ஊன். ஊன்னாலும் இறைச்சினாலும் ஒண்ணுதான். அடுத்து பாருங்க, ஏ. ஏனா வினா எழுத்து. அடுத்து ஏ அப்படின்னா சிவன், திருமால், அம்பு, மேல் நோக்குதல், இருமாப்பு. ஐனா அரசன், இருமல், கடுகு, குரு, கோழை, சர்க்கரை, கன்னி, பருந்து, பெருநோய், அழகு. இதெல்லாம் ஐ என்னும் எழுத்து சுட்டி வர்றது. அடுத்து பாருங்க, ஓ. ஓ உடைய பொருள் என்னன்னு பார்க்கலாம். மதகு, இழிவு, கழிவு, இரக்கம், ஐயம், அழைத்தல், மகிழ்ச்சி, உயர்வு. இதெல்லாம் ஓ உடைய பொருள். அடுத்து ஔ. ஔங்கிற எழுத்தோடைய பொருள்கள் பாருங்க. பாம்பு, நிலம், விழித்தல், வியப்பு, தடை. அடுத்து க. க என்னும் எழுத்தின் பொருள்கள் அரசன், தீ, நான்முகன், ஆன்மா, உடல், காற்று, கதிரவன், மயில், நீர், முகில். முகில்னா மழை மேகம், கார் மேகம்.
அடுத்து பாருங்க, கா அப்படி என்னும் எழுத்துடைய பொருள் காத்தல், காவடி, சோலை. சோலைனா பூஞ்சோலை, பூந்தோட்டம்லாம் இருக்கு இல்லையா, அது சோலை, கலைமகள், வலி, பாதுகாப்பு. அடுத்து கீ என்னும் எழுத்துடைய பொருள் கிளியின் குரல், தடை, பாவம், பூமி, நிந்தை. அடுத்து கூ என்னும் எழுத்தின் பொருள் குற்றம், சிறுமை, தடை, நீக்குதல், நிறம், பாவம், பூமி, நிந்தை. அடுத்து கூ என்னும் எழுத்தின் பொருள் பூமி, நிலம், பிசாசு, அதாவது பேயின்னு ஒரு வரும், அழுக்கு, கூகை. கூகைங்கிறது ஒரு பறவை. கூக்குரல், கூக்குரல், கூக்குரலிட்டு அழுதல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது கத்தி அழறது. இப்ப பாருங்க, இதுல வந்து உங்களுக்கு நிறைய அழகுங்கிறதுக்கு நிறைய எழுத்தோட பொருள்ல வரும். அதே மாதிரி சிவன், பாவம், பூமி, இதெல்லாம் நிறைய இடத்துல வரும். அந்த எழுத்தெல்லாம் நீங்க சேர்த்து ஒன்னா எழுதி வச்சு படிங்க. இல்லைன்னா அடுத்த வீடியோல கூட நம்ம அப்படி போட்டுருவோம். இப்ப அடுத்து பாருங்க, கை. கைனா என்ன? ஃபர்ஸ்ட் கரம். இதோ எழுதிருக்கோம் பாருங்க, கரம், அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இடம், ஒப்பனை, ஒழுக்கம், செங்கல், வரிசை, சங்கு, இது எல்லாமே கையோடைய பொருள்கள். அடுத்து பாருங்க, கோ. கோன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஞாபகம் வர்றது அரசன், மன்னன் தான். இப்ப அதுக்கு இன்னும் என்னென்ன பொருள்கள் இருக்குன்னு பாருங்க. அம்பு, அரசன், வானம், எழுது, சூரியன், தகப்பன், மலை, குயவன், இது எல்லாமே கோவுடைய பொருள்கள் தான். அடுத்து பாருங்க, சா. சானாலும் பேய், பிசாசு, எப்படினாலும் வச்சுங்க. பேய், இறப்பு, சோர்வு, இது எல்லாமே சா. அடுத்து சி அப்படின்னா அலட்சியம். அலட்சியமா சொல்றது சி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது அலட்சியம், இகழ்ச்சி, பெண். அடுத்து சு. சு என்னும் எழுத்தின் பொருள் அதட்டும் ஓசை. சு அப்படிங்கிறோம்ல, அது அதட்டும் ஓசை, நன்மை, சுகம். அடுத்து சே என்னும் எழுத்தின் பொருள் எருது, அதாவது எருது, காளை, காளை மாடுன்னு சொல்றோம் இல்லையா, அது எருது, அழிஞ்சில் மரம்ங்கிற ஒரு வகையான மரம். அடுத்து சோ. சோ அப்படின்னா அரண், நகர். அடுத்து ஞாவுடைய பொருள் வந்து பொறுத்து. த என்னும் எழுத்தின் பொருள் குபேரன், நான்முகன். நான்முகன் நிறைய இடத்துல வந்துருச்சு இப்ப. தா அப்படின்னா அழிவு, குற்றம், தாண்டுதல், பகை, வலி, கொடி, சாரிமா கொடு, கொடு. தா அப்படின்னு கேக்குறோம்ல, அது கொடு, கொடு, வியாழன், பரப்பு. அடுத்து தீ என்னும் எழுத்தின் பொருள் நெருப்பு. தீனா நெருப்பு இல்லையா, நெருப்பு, அறிவு, இனிமை, தீமை, நரகம், நஞ்சு, கொடுமை, ஞானம். அடுத்து பாருங்க, தூ என்னும் எழுத்தின் பொருள் அசைத்தல், பிரிவு, கெடுத்தல், நடத்தல், அனுபவம், இது எல்லாமே தூ என்னும் எழுத்தின் பொருள். இன்னும் நமக்கு நிறைய எழுத்துக்கள் இருக்குதுமா.
இப்போ இதில் போர்டில் இடம் பத்தாததால நம்ம இந்த வகுப்பை இதோட முடிச்சுப்போம். இது வரைக்கும் நீங்கள் நல்லா படிச்சீங்க, நல்லா குழுவோட வச்சுட்டு படிங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இப்போ அழகு அப்படிங்கிறது எந்தெந்த இடத்துலலாம் அழகு வந்திருக்குன்னு பார்த்துட்டு அதெல்லாம் இப்போ ஆவுக்கு அழகு இருக்குது, அப்புறம் இன்னும் எங்கெங்கெல்லாம் அழகு இருக்குன்னு அந்தந்த எழுத்தை நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதோடைய பொருளை எழுதிங்க. இல்லை உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்குனாக்கா நீங்கள் இதை ஃபஸ்ட்டு படிச்சீங்க, நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்குறேன். இப்போ நமக்கு ஏற்கனவே நான் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு போட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் நீங்கள் படிக்கலை அப்படின்னாக்கா நம்மளுடைய வீடியோடைய நம்ம சேனலோடைய பிளேலிஸ்ட்டில் போய் படிச்சிங்க. Thank you, all the best.